பெரிய பெரிய நகரங்களில் இப்போ ஒரு புது பிஸ்னஸ் வந்திருக்கு. சின்ன சின்ன கம்பெனிஸ் சின்ன சின்ன விதத்தில் செட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ப்ரைவேட் ஏரோப்ளேன் மாதிரி, அல்லது வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பீச் மாதிரி, அல்லது ஒரு பணக்கார வீடு மாதிரி செட்டு கிரியேட் பண்ணுறாங்க. இது ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு இல்லை, படம் எடுக்கிறதுக்கு இல்லை. சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இதை வாடகைக்கு எடுத்து இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கும் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய சோஷியல் மீடியாவில் நான் பாலி போனேன், மால்தீவ்ஸ் போனேன், துபாய் போனேன்னு சொல்லி கதை விடுறதுக்கு இந்த செட்டு. இவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜை நம்ம பார்க்கும்போது ஒரு ஹை ஃப்ளையிங் லைஃப் ஸ்டைல் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ஃபில்டருக்கும் அந்த கேமராக்கும் பின்னாடி ஒரு வாடகை வாழ்க்கை. பல திருச்சபைகள், பல விசுவாசிகள் அவங்களுடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருக்குது. இந்த பிரச்சனை ஒரு சோஷியல் மீடியா காலத்தில் வந்த ஒரு பிரச்சனை இல்லை. 2000 வருஷத்துக்கு முன்பே ஒரு திருச்சபையிலும் இதே காரியம் இருந்தது. அது சர்தை திருச்சபை.